கீழ்ப்படிதல். Praise the Lord. ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகளானது போல் ஒருவரின் கீழ்ப்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள். ரோமையர் ஐந்து பத்தொன்பது. முதல் ஆதாமின் கீழ்ப்படியாமையினால் மனுக்குலமே பாவிகளானது போல் இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலினால் நாம் எல்லோரும் ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக மாறுகிறோம் என்பதுதான் விவிலிய உண்மை. முதன் முதலில் மனிதன் கற்றுக்கொண்ட மிக கசப்பான ஒரு பாடம் தேவனுக்கு கீழ்ப்படியாததினால் வந்த தேவ கோபாக்கினைதான். மனிதனை அளவில்லாமல் நேசித்து அவனுக்கு தன்னுடைய சாயல், ரூபம், மகிமை எல்லாவற்றையும் கொடுத்த ஆண்டவர் அவன் தனக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று மட்டும்தான் எதிர்பார்த்தார். ஆனால் மனிதனோ தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் விலக்கப்பட்ட கனியை புசித்ததால் எத்தனை எத்தனை பாவங்களை அடுக்கடுக்காக செய்ததை நாம் தொடக்க நூலில் வாசிக்கின்றோம். விலக்கப்பட்ட கனியின் சாறு மனிதனுடைய இரத்தத்தோடு இரத்தமாக கலந்தது. பாவத்தின் கொடூரம் என்ன என்பதை மனிதன் அறிந்தான். அதனால் பயம் வந்தது. அவனுக்குள் தான் நிர்வாணி என்பதை அவன் உணர்ந்தான். ஆதாமும் ஏவாளும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு கொண்டு குறை சொல்ல ஆரம்பித்தார்கள் மற்றவர்களை. அதனால் அதாவது ஒருமனப்பாடும் அன்பும் ஐக்கியமும் இல்லாது போனது என்று நாம் தொடக்க நூல் மூன்றில் நாம் வாசிக்கின்றோம். ஆம் அன்பானவர்களை, பாருங்கள், ஒரே ஒரு பாவம் கீழ்ப்படியாமையால் ஏற்பட்ட அந்த பாவம் எத்தனை பாவங்களை அடுக்கடுக்காக கொண்டு வந்தது. அன்பானவர்களே, இதனால் ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு பெரிய தடுப்புச் சுவர் விழுந்ததையும் நாம் பார்க்கிறோம். அந்த தடுப்புச் சுவரை உடைக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதும் நாம் அனைவரும் அறிந்ததே. நம்மை போல்தான் ஆண்டவர் இயற்கையையும் படைத்தார், மற்ற தேவதூதர்களையும் படைத்தார். ஆனால் இயற்கையும் தேவதூதர்களும் ஆண்டவருடைய சொல்லுக்கு க கட்டுப்படுகின்றன என்பதையும் நாம் அறிகின்றோம். ஆம், அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்றே என்று விவிலியம் சொல்வதை நாம் திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி எட்டு எட்டில் வாசிக்கின்றோம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். தேவதூதர்கள் மறு வார்த்தை பேசாமல் நூற்றுக்கு நூறு கீழ்ப்படுகிறார்கள். அவருக்கு கீழ்ப்படிந்து பெரிய மீன் யோனாவை விழுங்கியது. மூன்று நாட்கள் அவரை பாதுகாத்தது. மறுபடியும் ஆண்டவர் சொன்ன பொழுது கரையிலே கக்கிவிட்டது. காகமானது ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து எலியாவுக்கு காலையும் மாலையும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. இயேசு இறையாதே அமைதலாய் இரு என்று சொன்ன பொழுது கடும் புயல் அமர்ந்தது. கொந்தளிக்கிற கடல் அடங்கினது என்று மத்தேயு எட்டு இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழு வரை நாம் வாசிக்கின்றோம். ஏன் இவை எல்லா எல்லாவற்றையும் விட நம்மை சோதித்து கொண்டிருக்கக்கூடிய பிசாசே ஆண்டவருக்கு கீழ்ப்படுகின்றதை நாம் மார்க் ஒன்று இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழில் நாம் வாசிக்கின்றோம் அன்பானவர்களே. ஸோ நாம் செய்யக்கூடிய காரியம் கீழ்ப்படியாமை என்ற அந்த பாவத்தை செய்வதற்கான சோதனைகள் வரும் பொழுது ஆண்டவரிடம் நாம் மன்றாடி, ஆண்டவரே இதை எதிர்த்து நிற்பதற்கு தேவையான பலத்தை கொடுங்கள் என்று சொல்லி நாம் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளின் மேல் நம்பிக்கை வைத்து அந்த வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது நாம் இயேசுவை போல அப்பாவுக்கு பிடித்தமானவர்களாக மாறுகிறோம் என்பதுதான் உண்மையிலும் உண்மை அன்பானவர்களே. இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு பூரணமாய் நூற்றுக்கு நூறு கீழ்ப்படிந்தார். பிதாவின் சித்தத்தை செய்வதே அவருக்கு உணவாய் இருந்தது என்று நாம் வாசிக்கின்றோம். கெத்செமனி தோட்டத்தில் மரண போராட்டம் அவருக்கு வந்த பொழுது தன்னுடைய சித்தத்தை பிதாவின் கைகளிலே ஒப்பு கொடுத்து, ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று சொல்லி பிதா கொடுத்த பாத்திரத்தில் மகிழ்ச்சியோடு பானம் பண்ணினார். அவ்வளோ பெரிய மகிமையின் ராஜாவாய் சகலவற்றையும் உண்டாக்கின இயேசு கீழ்ப்படிதலை நமக்கு கற்றுக் கொடுக்க அவரே மாதிரியாய் இருக்கிறார். அவரே அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்று நாம் பிலிப்பியர் இரண்டு ஏழு எட்டில் நாம் வாசிக்கின்றோம். அப்படி கீழ்ப்படிந்ததினால் அவருக்கு வந்தது என்ன? எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை ஆண்டவர் அவருக்கு கொடுத்தார் என்பதை பிலிப்பியர் இரண்டு ஒன்பதிலிருந்து பதினொன்று வரைக்கும் நாம் வாசிக்கின்றோம். அவரை போல அன்பானவர்களை, நாமும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், எத்தனை பயமுறுத்தல்கள் வந்தாலும் ஆண்டவருடைய வசனத்திற்கு வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று உறுதியாக தீர்மானம் எடுப்போம், கீழ்ப்படிவோம், வெற்றி காண்போம்.